உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களாக இருக்கின்றீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களாக இருக்கின்றீர்கள். என்ன பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு தலைமை பொறுப்பை ஒருத்தர் ஏத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னா, அந்த யார் எத்தனை எந்த கூட்டத்துக்கு அவர் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அந்த அத்துணை கூட்டத்தார்களுடைய நலன்களை பற்றியும் அந்த அத்துணை கூட்டத்தார்களுடைய நலன் இல்லாததை பற்றியும் அந்த தலைமையாக இருக்கக்கூடிய, அந்த தலைமை பண்பில் இருக்கக்கூடிய அந்த அமீர், அந்த தலைவர் நாளை மறுமை நாளையில அல்லாஹ்விடத்துல விசாரிக்கப்படுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று மனைவி கணவனுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார். அப்போ மனைவிக்கு ஒரு கணவன் சிறந்த பொறுப்புதாரி. நாளை மறுமை நாளையில மனைவிக்கு மனைவியுடைய நலனுக்கும் நலன் இல்லாததுக்கும் அல்லாஹ் யாரை விசாரிப்பான் அப்படின்னு சொன்னா, மனைவியினுடைய பெற்றோர்களை போய் அல்லாஹ் விசாரிக்க மாட்டான். உன் பொண்ணுக்கு ஏன் அப்படின்னு அங்கே கேட்க மாட்டான். கணவனை தான் அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பான். உன்னுடைய மனைவியினுடைய பொறுப்பை நீ சரியா செஞ்சியா? அவளுக்கு உண்டானதை அவளுக்கு தேவையானதை நீ கொடுத்தியா? அவளுடைய நலன்ல நீ எவ்வளவு அக்கறை எடுத்திருந்த? அவள் நலம் இல்லாததுக்கு என்ன காரணம் என்கின்ற எல்லா விதமான விசாரணையும் கணவனுக்கு செய்யப்படும். அதே போன்று கணவனுடைய பொறுப்புதாரியாக மனைவியும் மாறுறான். நாளைக்கு ஒரு கணவனுடைய கடமையை சரியாக நிறைவேற்றலைங்கிற காரணத்துக்காக வேண்டி மனைவி விசாரிக்கப்படுறார். ஒரு ஊழியர் தன்னுடைய முதலாளியினுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார், அவரும் விசாரிக்கப்படுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில 893வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்போ இதை எதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, யார் யாருக்கு தன்னுடைய கொடுக்கப்பட்ட பொறுப்பை சரியா நிறைவேற்றிட்டாங்களோ, மனைவி மீது இருக்கக்கூடிய பொறுப்பை கணவன் சரியா நிறைவேற்றுறாரு, கணவன் மீது இருக்கக்கூடிய பொறுப்பை ஒரு மனைவி சரியா நிறைவேற்றுறா, தன்னுடைய முதலாளியினுடைய பொறுப்பை ஒரு ஊழியர் சரியாக நிறைவேற்றுறாரு, ஒரு ஊழியருடைய பொறுப்பை ஒரு முதலாளி சரியா நிறைவேற்றிட்டார் அப்படின்னு சொன்னா, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறானா, எல்லா விதமான பேர ஆபத்துகளை விட்டு அல்லாஹ் அவங்கள பாதுகாக்கிறான். இப்ப இந்த துவாவுல மூசா நபி என்ன கேட்டாங்க? அவன் எல்லாம் மீறி கொடுமைப்படுத்தக்கூடியவன், அவன் ரொம்ப கொடுமையான ஆளு, அவன்கிட்ட போய் நான் எப்படி போய் நிற்கிறது யாரெல்லாம் சொல்லி பயந்தாங்களே. அப்ப அல்லாஹ் சொன்னானே, நான் இருக்கிற மூசாவை நீங்க போங்கன்னு. எவர் தன்னுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுகின்றாரோ அவர் அல்லாஹ் பாதுகாக்கிறான். எதை விட்டு? ஆபத்துகளை விட்டு, விபத்துகளை விட்டு, எதிரிகளை விட்டு, எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான் என்பதாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடியும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லாலம் யத்ஹுல மஅஹுமுல் ஜன்னத, இவருக்கு சொர்க்கத்துல இவர்.